பனித்துளி விழுவதால் அணையாத தீபம் தொலைவிலே கிடைத்ததே எனக்கான யாவும். அவனோடு பேசும்போது அது போல வார்த்தை.
Hi hello dears, welcome to our channel Lily flower. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு twenty fifth wedding anniversary video தான் பார்க்க போகிறோம். இந்த வெட்டிங் ஆனிவர்சரி எங்கே நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, திருக்கடையூர் அபிராமி கோவிலில் தான் நடந்துச்சு. அதுக்கு நாங்கள் மார்னிங்கே வீட்டிலேருந்து கிளம்பி போகிற வழியில் பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வீட்டுக்கு போனோம். ஏன்னா வீட்டுக்கு போக கொஞ்சம் டைம் எடுக்கும், பாப்பாலாம் பசி தாங்க மாட்டாங்க. நம்ம எப்பயுமே வந்து வீட்டில் சாப்பிட்றதுக்கும் இயர்லியாக மார்னிங் இயர்லி மார்னிங் எழுந்து சாப்பிட்றதுக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குது. நமக்கு வந்து ஒரு நைன் தேர்ட்டிக்கெலாம் பசி எடுக்க ஆரம்பிச்சிடும் ஆல்மோஸ்ட். அதனால சரி சாப்பிட்டுட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனோம். நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு முகூர்த்த தேதிங்கிறதால எல்லா ஹோட்டல்லையுமே கூட்டமாக இருந்துச்சு. ப்ளஸ் சண்டேங்கிறதால சில ஹோட்டல்ஸ் வந்து க்ளோஸில் இருந்தது. ஃபைனலாக ஒரு ஹோட்டலை தேடி கண்டுபிடிச்சி சாப்பிட போனோம். அங்கே போனால் நம்ம நேரம் வந்து பார்த்திங்கன்னா வச்சுக்கோங்களேன், இட்லி அண்டு பூரி மட்டும்தான் இருந்துச்சு. இட்லி அண்டு இட்லி மட்டும்தான் இருந்துச்சு, பூரி கூட இல்லை. அப்புறம் பாப்பா வந்து பூரி கேட்டால், தினமும் தானே இட்லி சாப்பிட்றேனேம்மா, எனக்கு பூரி வேணும் அப்படின்னு கேட்டதால் அவளுக்கு மட்டும் ஏதோ ரெண்டு இருந்தது போல், அது மட்டும் அதை மட்டும் போட்டு கொடுத்தாங்க. அப்புறம் அங்கேருந்து சாப்பிட்டுட்டு நல்லா டேஸ்ட்டாக தான் இருந்தது. சாப்பாடெல்லாம் நல்லா தான் இருந்தது. பட் டிஷ் எதுவும் கிடையாது. இட்லி, சட்னி, சாம்பார், பூரி ஏதோ ரெண்டு இருந்துச்சு, அவ்வளோதான், வேறு எதுவும் இல்லை. மற்றபடி எல்லாம் okay, taste almost okay, serving இதெல்லாம் ஓகே. பாப்பா என்ன பண்ணிகிட்ருக்கான்னு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், பாப்பா வந்து அவங்க அப்பா கையில் வந்து குச்சி குத்தி கொஞ்சம் இன்ஃபெக்ஷன் ஆகிடுச்சி. அதனால வந்து அவள் இட்லியெல்லாம் புட்டு போட்டுட்டு இருந்தா. புட்டு கொடுத்தா சாப்பிட்றதுக்கு ஈஸியாக இருக்குமே அப்படின்னு சொல்லி புட்டு கொடுத்துட்ருந்தா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, நாங்கள் சாப்பிட்டுட்டு இருந்தோம். பாப்பா வந்து பக்கத்தில் எப்பயுமே வந்து என் பக்கத்தில் தான் உட்காந்துருப்பா. எங்களுக்கெல்லாம் இட்லி வந்துச்சு, அவள் பூரி கேட்டாங்கிறதால அவளை கொஞ்சம் நேரம் வந்து வெயிட் பண்ண வெயிட் பண்ணதுக்கப்புறமா வந்து அவங்களுக்கு பூரி கிடச்சிது. நாங்களும் சாப்பிட்டுட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம். இது மார்னிங் டைம் இந்த வீடியோவை எடுத்தது. இதுக்கப்புறம் போக போக நிறையா கோவில் வீடியோஸ் வரும். அதாவது கோவில் வீடியோஸ் மீன்ஸ் இந்த திருக்கடையூரில் எடுத்த வீடியோஸ் தான் வரும். நானே இதை பார்க்கல, அம்மாவும் அப்பாவும் மேட்சிங்கான கப்புள் ட்ரெஸ்ஸில் ட்ரெஸ் போட்டிருக்காங்கன்னு நான் பார்க்கல. ரெண்டு பேருமே லாவெண்டர் கலர். சரி ஓகே, இப்போ நாங்கள் வீட்டுக்கு போயிட்டு வீட்டில் இருந்தும் கோவிலுக்கு கிளம்பிட்டோம். வீட்டுக்கு போன வீடியோஸ் சரியாக எடுக்க முடியல, ஏன்னா டைம் ஆகிடுச்சு. அவங்க ரெடியாக இருந்தாங்க கோவிலுக்கு போக. சரி அப்படியே சொல்லிட்டு கோவிலுக்கு போயிடலாமே அப்படின்னு சொல்லிட்டு கோவிலுக்கும் கிளம்பிட்டோம். பார்க்கறதுக்கு எப்படி இருக்குது பாருங்களேன், மேகமூட்டமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் கோவிலுக்கு போனதும் கோவிலில் கூட்டமான செம்ம கூட்டங்க. நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லைங்க அந்த கூட்டத்தை. குழந்தைங்க கூட பார்க்க மாட்டாங்க, அப்படி வச்சு நல்லா நசுக்கி என்னென்ன செய்ய முடியுமோ அதெல்லாம் செஞ்சு விட்டுடலாங்க. இந்த கோவிலில் அவ்வளோ கூட்டமாக இருந்தது. ஏன்னா மாலை முகூர்த்த டைம்ங்கிறதால முகூர்த்த நாளுங்கிறதால இங்கே அவ்வளோ கூட்டமாக இருந்தது. கோபுரம் பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருந்தது. ஒவ்வொரு சுதை சிற்பங்களும் பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக க்யூட்டாக இருந்தது. இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா வச்சுக்கோங்களேன், மேலே வந்து முருகர் இருந்தாங்க. அந்த முருகருக்காக தான் நான் இந்த வீடியோ வந்து எடுத்தேன். உங்களுக்கு தெரியுதா? அந்த மயில் இருக்குது பாருங்கள் அந்த இடத்துல. நான் அந்த இடத்துல நோட்டிஃபை பண்ணுவேன் பாருங்கள். அந்த இடத்துல மயில் இருந்துச்சு. அதையும் பார்த்துட்டு அப்புறம் அழகாக கோவில் கோபுரத்தெல்லாம் வீடியோஸ் எடுத்துகிட்டு இருந்தேன். இது பாருங்கள், மயில் வாகனர் உட்காந்துருக்காங்களா? ஆமாம், அங்கே உட்காந்துருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து சூரசம்ஹாரமூர்த்தி இருக்காங்களா? இந்த கோவிலோட ஸ்பெஷலே என்னென்னா அபிராமி பட்டரும் ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா வச்சுக்கோங்களேன் சூரசம்ஹாரமூர்த்தி தான். அபிராமி பட்டர் ஸ்டோரி உங்களுக்கு யாரெல்லாம் தெரியும் அப்படின்னு சொல்லி சொல்லிடுங்க. அப்படி தெரியாதவங்களுக்கு சிம்பிளாக ஷார்ட்டாக சொல்லிடுறேன். அபிராமி பட்டர் வந்து அமாவாசைன்னு சொல்லி அமாவாசை தெரியாமல் பௌர்ணமின்னு சொல்லி சொல்லிட்டாங்களாம் மன்னர்கிட்ட. மன்னர் என்ன சொன்னாங்களாம், சரி பௌர்ணமி தானே நிலா வர சொல்லு அப்படின்னு சொன்னாங்களாம். அப்புறம் அபிராமி பட்டருடைய தீவிர பக்தியால் அபிராமி பட்டரும் அவங்க ஒய்ஃபும் என்ன பண்ணாங்களாம், ரொம்ப அம்பாள் கிட்ட வேண்டி கேட்டதால் அம்பாலே வந்து இன்னொரு பௌர்ணமியாக உருவாகி அங்கே வந்து காட்சி கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது ரொம்பவே அழகாக இருந்தது. இந்த ஸ்டோரி உங்களுக்கு இன்னும் டீட்டெயிலாக கூட தெரிஞ்சிருக்கும். எனக்கு இதில் வந்து ஸ்டோரியை வந்து சொல்கிற அளவுக்கு டைம் இல்லை. அதனால தான் நான் வந்து ஷார்ட்டாக ஸ்வீட்டாக முடிச்சுக்கிட்டேன். அப்போ எனக்கு இந்த திருச்செந்தூரில் அந்த சம்பவம் நடந்த பிறகு எனக்கு யானைக்கிட்ட பார்த்தாலே பயம். பத்தடி தூரத்துக்கு இந்தாண்ட தான் யானையை பார்த்து சாமி கும்பிட்டுட்டு நான் வந்துட்டேன். இதுதான் வந்து தங்க கொடிமரங்க. இந்த கொ இந்த கொடிமரத்துக்கு பக்கத்தில் தான் வந்து ஆஃபீஸ் இருந்துச்சு. இந்த ஆஃபீஸில் தான் வந்து நமக்கு மாலை மாற்றும் முகூர்த்தம் ப்ளஸ் அறுபதாம் கல்யாணம் கல்யாணம் எண்பதாம் கல்யாணம், சதாபிஷேகம் இது எல்லாமே அவங்கள்ட்ட நம்ம இன்ஃபார்ம் பண்ணிட்டோன்னா அவங்க நமக்கு தேவையான கைடு ப்ளஸ் வந்து நமக்கு கோவிலுக்கு எப்படி போகணும், என்ன பண்ணணும், என்னென்ன அர்ச்சனை பண்ணணும், என்னென்ன பண்ணணும்னு எல்லாத்தையுமே அவங்க ஏ டு இசட் நமக்கு சொல்லிடுவாங்க. ஆக்சுவலாக நம்ம இந்த மாதிரி பண்ணுறது ரொம்பவே நல்லது. ஏன்னா நம்ம இடையில வந்து ஏஜென்ட்டுகளை தவிர்த்து நம்ம டைரெக்டாக உள்ளே போய் சாமி கும்பிட்டு சீக்கிரமாக வந்துடலாம். அப்புறம் நெக்ஸ்ட்டு வந்து கோவிலுக்குள்ளே போயிட்டு இருந்தோம்.
வேணும்னு சொல்லுதுங்க இதுங்க ரெண்டும். என்ன பண்ணுதோ தெரியல.
மாமா மாமிலாம் என்ன பண்ணாங்கன்னா அவங்களுக்கு தேவையான அர்ச்சனை பொருள், அர்ச்சனை சீட்டு இதெல்லாம் வாங்கிட்டு கோவிலுக்குள்ளே கோவிலுக்குள்ளே போயிட்டாங்க. அந்த கோவிலுக்குள்ளே போய் மாலை மாக மாலை மாற்றுறதெல்லாம் வீடியோஸ் எடுக்க முடியாது. ஏன்னா உள்ளே அலோவ் பண்ணல. அவங்க ரெண்டு பேர் மட்டும்தான் போகணும். யார் யார் தம்பதி வந்து மாலை மாற்றிக்கிறாங்களோ அவங்க மட்டும்தான் கோவில் அலௌடு. மற்றவங்க யாரும் கோவில் அலௌடு இல்லை. அதனால் வீடியோஸும் வந்து கோவிலில் எடுக்கக்கூடாது இல்லையா?
இந்த கோவிலில் மட்டும்தாங்க நமக்கு சதாபிஷேகம், எண்பதாம் கல்யாணம், அறுபதாம் கல்யாணம் எல்லாம் நடந்து வர்றதெல்லாம் நம்ம வெளியில் பார்க்கலாம். அவ்வளோ அழகாக பார்க்கறதுக்கு கலர்ஃபுல்லாக எல்லோரும் ஜோடி ஜோடியாக அவங்க ஃபேமிலியோடு
ஏன் இடிக்கிறேங்கிறாங்க.
அவ்வளோ அழகாக இருக்கும். அப்புறம் ஃபோட்டோகிராஃபர்லாம் அங்கேயே இருப்பாங்க. நம்ம வந்து என்னென்ன பைசா மட்டும் எடுத்துகிட்டு போயிட்டா போதும், அங்கே ஏ டு இசட் எல்லாமே கிடைக்கும். கோவில் பாருங்கள், எல்லா கோபுரத்தையும் கவர் பண்ண மாதிரி இருக்கிறேன். ஃபஸ்ட்டு ராஜகோபுரம், செகண்ட் ஒரு கோபுரம் இருக்குது. அதுக்கப்புறம் ஒரு அம்பாள் சன்னதி, ப்ளஸ் வந்து அம்பாள் சன்னதி வந்து முன்னாடியே இருக்குது, அது நான் காட்டுறேன். இது வந்து சிவபெருமான் சன்னதி, சூரசம்ஹாரமூர்த்தி, ப்ளஸ் வந்து மார்க்கண்டேயன் அந் அவங்களுக்கு காட்சி கொடுத்த இடம் தனியாக இருக்கும். உங்களுக்கு நான் காட்டுறேன். அமிர்தகடேஸ்வரர் அவங்க தனியாக இருக்காங்க. அமிர்தகடேஸ்வரருக்கு தனியாக இருக்கும். அந்த சூரசம்ஹார மூர்த்தி கிட்ட தான் அந்த மாலை மாற்றும் நிகழ்வுலாம் எப்பயும் நடக்கும். அதுக்கப்புறம் வில்வ மரம் அதெல்லாம் இருந்தது. சரி, அதையும் உங்களுக்கு எடுத்து காட்டலாமே அப்படின்னு சொல்லிட்டு காட்டினேன். மாமா மாமி வருவாங்க பாருங்கள். இந்த க்ரீன் கலர் ஷர்ட்டும் ரெட் கலர் சாரியும் தான் மாமாவும் மாமியும். அந்த ஒயிட் கலர் ஷர்ட்டும் இந்த மா இந்த ஒரு லைட் க்ரீன், இது க்ரீனாக என்ன சொல்கிறதுன்னு தெரியல. அந்த லைட் க்ரீன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மாமியோட அண்ணன் ஒய்ஃப். ஆக்சுவலாக மாமிக்கும் அவங்க அண்ணனுக்கும் ஒரே நாளில் ஒரே ஸ்டேஜில் தான் கல்யாணம் ஆச்சாம். அதனால தான் டுவெண்ட்டி ஒரே நாளில் ஒரே ஸ்டேஜில் தான் அவங்களுக்கும் மேரேஜ் ஆச்சாம். அதனால டுவெண்ட்டி ஃபிஃப்த் ஆனிவர்சரியும் ஒன்றாவே செலப்ரேட் பண்ணாங்க. அப்போ இயர்லி ஒன்ஸ் வந்து இவங்க ஒன்றா செலப்ரேட் பண்ணுறதுக்கு இது ஒரு மோஸ்ட் இம்பார்ட்டண்டான அழகான ஒரு காலங்கள்னு சொல்லலாம். அப்புறம் இது வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பிரம்ம பிரம்மர் மூன்று தலையுடன் ஈஸ்வரமூர்த்தி வந்து பூஜை செய்யும் இடம், பிரம்மரும் பூஜை செய்யும் இடம். இங்கே தான் வந்து பாற்கடல் அமிர்தகடேஸ்வரர் கடைஞ்சாங்கன்னு சொல்லி போட்டிருந்தது. இது வந்து தர்மபுரி ஆதீனம் அவங்களுடைய அவங்க கோவிலுக்கு ஆதீனத்துக்கு சொந்தமான கோவில் அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டே இருந்தாங்க மைக்கில். அவங்களுடைய ஃபோட்டோஸும் இருந்தாங்க. இந்த அமிர்தகடேஸ்வரர் சன்னதிக்கு ஆப்போசிட்டில் தான் அந்த யாகம்லாம் நடக்கும் இல்லையா, அந்த மண்டபம் இருக்குது. அதனால தான் அந்த ஹோல்ஸ் வழியாக உங்களுக்கு அந்த மண்டபத்தையும் காட்டினேன். இந்த அமிர்தகடேஸ்வரருக்கு நேராகவே வந்து பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த சன்னதிலாம் இருக்குது. அந்த சன்னதிக்கு அப்புறம் வந்து இந்த ஸ்தல வரலாறு, முருகர், விநாயகர், ப்ளஸ் வந்து பார்வதி தேவி வந்து பிரம்மருக்கு காட்சி கொடுத்தது, இது எல்லாமே போட்டு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து நான் கங்கை தீர்த்தம், வில்வநாதர் வந்து உபதேசம் இதெல்லாம் நடந்துட்டு இருந்துச்சு. அப்போ நிறைய விஷயங்கள் வந்து அதில் ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஆனால் அதெல்லாம் எடுக்கிறதுக்கு டைம் இல்லாததால் நாங்கள் டக்குன்னு வந்து கிளம்பிட்டோம். ஏன்னா வெயில் அதிகமாக இருந்தது இல்லையா, அதனால தான். அப்புறம் வந்து பாற்கடலை வந்து தேவர்கள்லாம் கடைஞ்சாங்க பாருங்க. வாசுகி பாம்பு இதெல்லாம் வந்து அந்த இந்த மலை மந்திர மலை அந்த வந்து மத்தாகவும் வாசுகி பாம்பை வந்து கயிறாகவும் கொண்டு கடையும் போது அமிர்த கலசம் வெளிப்படும். அந்த அமிர்த கலசத்தோட அமிர்த கலசம் கடைஞ்ச கோவில் தான் இந்த கோவில். யாருக்கெல்லாம் இந்த கோவிலுக்கு போயிருக்கீங்க, இந்த கோவில் பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணி என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.
அப்புறம் வந்து மாமா மாமிலாம் வந்து உள்ளே போயிட்டாங்க. ஆக்சுவலாக என்னன்னா, அந்த மாலை மாற்றும் முகூர்த்தம் வந்து அவங்க மட்டும்தான் கோவிலுக்குள்ளே போகணும். நம்ம வந்து கோவிலெல்லாம் ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நம்ம அபிராமி அம்பாள் சன்னதிக்கு போனோம். அபிராமி அம்பாள் சன்னதியிலும் செம்ம கூட்டம் இருந்தது. எப்படியோ ஒரு வழியாக இறுக்கி பிடிச்சி, ஆனால் கா அவ்வளோ கூட்டம். அந்த கூட்டத்துக்கு இடையில வந்து பார்த்திங்கன்னா நாங்களும் உள்ளே வந்து, ஆனால் சும்மா சொல்லக்கூடாதுங்க, சாமியை ரொம்பவே நல்லா தரிசித்தோம். அப்புறம் மார்க்கண்டேயன் அவருங்க வந்து கங்கை தீர்த்தம் எடுத்துகிட்டு வந்தது, அப்புறம் அந்த பாசக்கயிறு வீசு நிகழ்வு, அந்த யமதர்மன் வந்து பாசக்கயிறை வந்து மார்க்கண்டேயன் மேலே வீசுறதுக்கு பதிலாக சிவபெருமான் மேலே வீசுறது, சிவபெருமான் வந்து விஸ்வரூபம் கோபம் கொண்டு அவங்கள அடித்ததா அதெல்லாம் வந்து ஒரு பிக்சர் மூலயமா நமக்கு வந்து வெளிப்படுத்துறதுக்காக வச்சுருந்தாங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் சில ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் எடுத்துகிட்டு வந்தோம். தம்பதிகள் வந்து சாமி கும்பிட போயிருக்காங்க அம்பாள் சன்னதிக்கு. அவங்க இரண்டு பேரும் வர்றதுக்குள்ளே நம்ம நம்ம ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தோம். ஃபஸ்ட்டு வந்து நான் அங்கேருந்து வந்துட்டு இருந்தேன், வீடியோ எடுமா அப்படின்னு சொன்னேன். அப்புறம் வந்து வர்ஷினி ஜாயிண்ட் ஆனா அப்புறம் வந்து வர்ஷினி ஜாயிண்ட் ஆனால் அப்புறம் திரும்ப வந்து அவங்க அப்பாவும் ஜாயிண்ட் ஆகியிருந்தாங்க. சரி திரும்ப ஒரு வாக் போயிட்டு வருமே அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். ஆக்சுவலாக நாங்கள் சாரீ கட்டலான்னு தான் பிளானில் சாரீ எடுத்துகிட்டு வந்திருந்தேன். ஆனால் இங்கே டைம் இல்லாததால் சரி போட்டு வந்த சுடிதாரே ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நான் சுடிதாரே போட்டுட்டு கோவிலுக்கு போயிட்டேன். மேக்ஸிமம் கோவிலுக்கு போகக்குள்ளே சாரீ கட்டணுங்கிறது ஐ ஆனால் அடிக்கிற வெயிலுக்கு வந்து நமக்கு சுடிதாரை விட ஒரு கம்ஃபர்டபுள் கம்ஃபர்டபுளான ட்ரெஸ்ஸுன்னு பார்த்தீங்கன்னா எதுவுமே கிடையாது. நமக்கு எது கம்ஃபர்ட்டோ அதை தான் நம்மளுக்கு போட்டுட்ருக்க முடியும். சரி ஓகே சுடிதாரே ஓகே தான் அப்படின்னு சொல்லிட்டு சுடிதார் போட்டுட்டேன்.
போடா, உங்க அப்பா கூட போங்க, முன்னாடி போங்க.
அதுக்கப்புறம் இந்த தெய்வங்கள் கல்யாணம் நடந்தது இந்த நிகழ்வுலாம் வந்து பார்த்திங்கன்னா மேலே வந்து வச்சுருந்தாங்க.
போவாச்சா? என்ன டெம்பரேச்சர் செக் பண்றியா?
அந்த பிக்சர் எடுத்துகிட்டு இருந்தேன். ஆனால் கால் செம்மையாக சுடுதுங்க. எந்த அளவுக்கு சுட முடியுமோ அந்த அளவுக்கு சுடுது. அப்புறம் வந்து மார்க்கண்டேயர் அவர்களின் குழந்தை பருவம், அவங்க எப்படி பிறந் அவங்க அவங்க எப்படி பிறந்தாங்க வளர்ந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிக்சர் மூலயமா வந்து காமிச்சிருந்தாங்க.
இதை கையில வச்சுக்கோங்க, இதை நான் கையில ஆன்ல.
அப்புறம் நாங்கள் அந்த கோவில்லேருந்து, அதாவது ஐயன் சன்னதியிலேருந்து கிளம்பி அம்பாள் சன்னதிக்கு வந்துட்டோம். இங்கே வந்து நிறையா சாமிலாம் கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அங்கே உள்ளே போயிருந்தாங்க இல்லையா, அவங்களும் சாமி கும்பிட்டுட்டு வரட்டும் அப்படின்னு சொல்லி நாங்கள் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். ஆக்சுவலாக கோவிலுக்குள்ளெல்லாம் வீடியோ எடுக்க அலௌடு இல்லை. நான் ஜஸ்ட் உங்களுக்கு கூட்டம் மட்டும் எவ்வளோ இருக்காங்கன்னு காட்டுறேன். இதெல்லாம் வந்து ஒரு ட்ரைலர் தான், இன்னும் மெயின் பிக்சர்லாம் உள்ளே இருக்கும். செம்ம கூட்டம் இருந்ததுங்க கோவிலுக்குள்ளே. அப்புறம் எப்படியோ ஏறி விழுந்தடிச்சு பார்த்துட்டு சாமியை வெளில வந்தாச்சு. ஆக்சுவலாக இங்கே மாலை முகூர்த்தம் முகூர்த்தம் அவங்களுக்காக மட்டும் இல்லைங்க, யாரெல்லாம் கல்யாண நாள் வருதோ அவங்களாம் வந்து நமக்கு மாலை மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு கேட்டோமோ அவங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து இங்கே மாலை மாற்றி கொடுப்பாங்க. அதுக்காக தனியாக ஸ்பெசிஃபிக்கான அமௌண்ட் பே பண்ணுற மாதிரி இருக்கும், வேறு ஒன்றும் இல்லை. அப்புறம் ஒரு பாருங்கள் கூட்டத்தை எவ்வளோ கூட்டம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு.
அப்புறம் அபிராமி அபிராமி அம்பாளை தரிசிச்சுட்டு நாங்களும் கோவில்லேருந்து கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணும்படியாக தான் இருந்தது. ஏன்னா கூட்டம் இல்லையா, சாதாரண இருக்கிறவங்களே நம்மளால் வந்து சீக்கிரம் போய் பார்க்க முடியும். அவங்க அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி, அவங்கள எப்படி உடனே பார்க்க முடியும்? குங்கும நாயகியை கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அதனால் நாங்கள் வந்து லைனில் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். அந்த தம்பதிங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து கொஞ்சம் கோவில் கருவறை கிட்ட வந்து சாமி கும்பிட்ற மாதிரி, கோவில் கருவறையில் வந்து சாமி கும்பிட்ற மாதிரி வாய்ப்பு கிடைக்கும். கோவில் கருவறைக்கு அருகில் அந்த மாதிரி அவங்களுக்கு கண்டிப்பாக வந்து வாய்ப்பு கிடைக்கும். அதனால தான் அவங்க வந்து அவங்களுக்கு ஸ்பெசிஃபிக்கான அமௌண்ட்டு பே பண்ணி அவங்களுக்கு அந்த ஒரு இது கொடுத்துருக்காங்க. இந்த கோவிலுடைய சிறப்பே அதுனா அதான். அது அது மட்டும் இல்லாமல் இந்த கோவிலுக்கு வந்து நீங்கள் எப்போ போனாலும் அந்த மாலை முகூர்த்தம் முகூர்த்தம் இல்லை கல்யாண நாள் மற்ற டேஸில் வந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு அவங்களுக்கு என்ன பண்ணுவாங்களோ அதெல்லாம் பண்ணுவாங்க. பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்குது கிளைமேட்டு, கோவில். இது வந்து அம்பாள் சன்னதியோடைய க கோபுரம். அதையும் எடுத்துகிட்டு சரி அங்கேருந்து பார்த்தீங்கன்னா யானைக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கினாங்க தம்பதிகள். அவங்க வாங்குற வரைக்கும் நாங்கள் வெயிட் பண்ணி பார்த்துட்டு இருந்தோம். பாப்பா வந்து ஆசீர்வாதம் வாங்கினாங்க. நான் வாங்க போகிறேன் வாங்க போகிறேன்னு சொல்லிட்டு இருந்தா. ஆனால் கிட்ட போய் வாங்குற டைமில் அந்த யானை என்ன பண்ணுச்சு என்ன பண்ணாங்கன்னா அந்த காலை எடுத்து வெளில தூக்கி வச்சது பாருங்க. உடனே பயந்துட்டா, ஐயோ நான்லாம் போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி வந்துட்டாங்க. ஆனால் ரொம்ப அது எனக்கும் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. ஏன்னா கிட்ட வரைக்கும் போயிட்டு ஆசீர்வாதம் வாங்காமல் வந்துட்டாலோன்னு. மற்றபடி எல்லாமே ஓகேங்க. அப்புறம் வந்து அவங்களும் உள்ளே போய் சாமி கும்பிட்டு வந்துட்டாங்க. அப்புறம் சில ஃபோட்டோஸ் வீடியோஸ் இதெல்லாம் எடுத்துகிட்டு ஆசீர்வாதம்லாம் பெரியவங்கள்ட்ட வாங்கிட்டு, பெரியவங்க வந்து அவங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. அவங்களோட சின்னவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், இவங்களுக்கு அவங்கள்ட்டேருந்து நம்ம ஆசீர்வாதம் வாங்கிக்கலாம். எப்பயுமே வந்து அதோடைய தாத்பரிகமே அதுதான். நமக்கு கல்யாண நாள் இந்த மாதிரி பெரியவங்க இருக்காங்கன்னா அவங்கள்ட்ட தேடி போய் நம்ம ஆசீர்வாதம் வாங்குறது ரொம்பவே நல்லது. அதனால நாங்களும் வாங்கிக்கிட்டோம். இப்போ இந்த அறுபதாவது கல்யாணம் எண்பதாவது கல்யாணம்லாம் எங்கே நடந்தாலும் கோவிலில் யாருன்னு எதிர்பார்க்காம நம்ம போய் ஆசீர்வாதம் கேட்டோன்னா அவங்களும் ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. அந்த அளவுக்கு சிறப்பாக இருக்கும். யாரெல்லாம் அப்படி ஆசீர்வாதம் வாங்கியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அப்பா அம்மா எல்லாம் ஆசீர்வாதம் பண்ணிவிட்டு அப்புறம் குங்குமம் விபூதி இதெல்லாம் கொடுத்துட்டு இருந்தாங்க. இந்த ஜோடிகளுக்கு உங்களுடைய திருமண நாள் வாழ்த்துக்கள். உங்களுடைய வாழ்த்துக்களும் உங்களுடைய ஆசீர்வாதமும் கிடைக்கட்டும். ஏன்னா வீடியோஸ் பார்க்குறவங்க இவங்களோட பெரியவங்களாக இருந்தீங்கனாலும் இல்லை சின்னவங்களாக இருந்தாலும் மனதார வாழ்த்துங்கள். நன்றி. வாழ்த்தி அனை வாழ்த்தி அனைவருக்கும் நன்றி. நெக்ஸ்ட்டு வீடியோஸ் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வீட்டுக்கு வந்து வீடியோஸ் வந்து அதெல்லாம் நெக்ஸ்ட்டு பார்ட் டூவில் வரும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா வச்சுக்கோங்களேன், இப்போ கோவிலில் நம்ம அதாவது கோவிலில் நம்ம வீடியோஸ் ஃபோட்டோஸ் எடுத்ததெல்லாம் வந்து இதில் ஆட் பண்ணி வைக்கிறேன். எப்படி இருந்துச்சுன்னு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து அந்த கைட் பண்ணுவாங்க இல்லையா, அவங்களே வந்து அவங்கக்கிட்ட கொடுத்து தான் வீடியோஸ் எடுக்க சொன்னேன். அவங்களே எடுத்து கொடுத்தாங்க. ஓகே, நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா கோவில்லேருந்து கிளம்பி, அதாவது அம்பாள் சந்நிதிலேருந்து கிளம்பி யானைக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு இப்போ பாருங்கள், உங்களுக்கே தெரியும் அந்த யானை என்ன பண்ணணும்னா கொஞ்சம் அவங்களாம் ஆசீர்வாதம் பண்ணுற வரைக்கும் வந்து பக்கத்துல இருந்து ஆசீர்வாதம் பண்ணோம். பாப்பா கிட்ட போனதும் அந்த கால் எடுத்து வெளில வச்சதும் அவ்வளோதான், ஒடியாந்துட்டா வேக வேக வேகமாக பாப்பா. ம் அதுக்கப்புறம் கொஞ்சம் கோவிலில் வாங்கி ஸ்வீட் கொடுத்து எல்லாருக்கும் ஊட்டி விட்டுட்டு இருந்தாங்க. ஏன்னா கோவிலில் கொஞ்சமாக ஸ்வீட் வாங்கி எல்லாருக்கும் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அங்கே இருக்கிற கொஞ்சம் பேருக்கு வந்து சில பொருட்கள்லாம் வாங்கி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் பாப்பாவுக்கு பொம்மை வாங்கினோம். இவங்க வந்து அவங்களுக்கு ஊட்டினாங்க. ஏன்னா இவங்களுக்கும் டுவெண்ட்டி ஃபிஃப்த் வெட்டிங் ஆனிவர்சரி, அவங்களுக்கும் டுவெண்ட்டி ஃபிஃப்த் வெட்டிங் ஆனிவர்சரி, ரெண்டு பேருக்கும் சேம் டேங்கிறதால ரெண்டு பேருக்கும் வாங்கி ஊட்டி விட்டுட்டு இருந்தாங்க. அதாவது மாற்றி மாற்றி கொடுத்துட்டு இருந்தாங்க. நெக்ஸ்ட் வந்து எங்களுக்கெல்லாம் கொடுத்துட்டு இருந்தாங்க. ஓகே டியர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் லில்லி ஃப்ளவருக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ இன்ஸ்டன்ட் நோட்டிஃபிகேஷனாக வரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த லட்டு எல்லாருக்கும் கொடுத்துட்டு இருந்தாங்க. அங்கே பக்கத்துலேயே நிறைய பேர் இருந்தாங்க. இங்கே கோவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கொஞ்சம் தூரம் நடந்து போகிற மாதிரி தான் இருக்கும். முன்னாடி நாங்கள் போக்குள்ள வந்து வெயிலாக இருந்தது. இப்போ வந்து கொஞ்சம் நிழலாக இருக்குது. ஏன்னா ஷெட்டு போட்டிருந்தாங்க, அதனால் கொஞ்சம் நிழலாக இருந்தது. அதுக்கப்புறம் கோவிலில் வந்து பொம்மைகள் வாங்க வந்தோம். எப்பயுமே வந்து ஒரு கோவிலுக்கு போனால் ஒரு நாலு பொம்மை வாங்கிட்டு தான் வருவோம். ஆனால் அந்த கோவில்லையும் வந்து ரொம்பவே அதிகமாக இருந்துச்சு. ஆனால் ஒரு பொம்மை கூட வாங்க முடியாது. ஏன்னா எப்பயுமே வந்து கோவிலில் பொம்மை நம்ம வாங்க வாங்குகிறோம், அந்த அமௌண்ட்டையும் பே பண்ணுறோம். ஆனால் அதுக்கான ஒர்த்தபிளான பொம்மைகள் அங்கே கிடைக்குமாங்கிறது இல்லை தான். எப்பயுமே வந்து நம்ம மற்ற இடத்த விட கோவிலில் வாங்குறது ரேட்டும் கொஞ்சம் ஜாஸ்தி. பட் வந்து நமக்கு தேவையானது நமக்கு ஆசைப்படுற மாதிரி கிடைக்காது. என்ன இருக்குன்னே தெரியாத அளவுக்கு இருக்கும். அதனால் அவளுக்கு கொஞ்சம் மட்டும் அவளுக்கு தேவையான ஒரு ரெண்டு பொருள் மட்டும் வாங்கிட்டு அப்புறம் நாங்கள் அங்கேருந்து கிளம்பிட்டோம். ஆனால் ரேட்டும் ரொம்ப ஜாஸ்தி தாங்க. அதாவது ஒரு பேட்ரி போட்ட செல்ஃபோன் வந்து ஒன் ஃபிஃப்டி அப்படின்னு சொல்லி இந்த பிங்க் கலரில் இருக்கும் இல்லையா, அதான் அந்த பிங்க் கலரில் அந்த கண்ணாடி வாட்ச்சு அந்த பாபி ஃபோன் மாதிரி இருக்குது பாருங்கள், அது வந்து ஒன் ஃபிஃப்டி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நிறைய வந்து இந்த பேரட்டு, அந்த கலர் கலராக இருக்கிறது மேக்ஸிமம் வந்து நியூ பார்ன் பேபிக்கு தான் அழகாக இருக்குது. அந்த பொம்மை நூற்றி ஐம்பது ரூபாங்களாம். ஃபோம் ஷீட்டில் தான் அவங்க ட்ரெஸ்லாம் மேக் பண்ணியிருக்காங்க. ப்ளஸ் அந்த ஃபோம் ஷீட்டு, கில்டர் ஷீட் இருக்கு இல்லையா, நம்ம நார்மலாக ப்ராஜெக்ட் ஒர்க்லாம் செய்வோம் இல்லையா, அந்த ப்ராஜெக்ட் ஒர்க் செய்யல அந்த ஷீட்டில் தான் வந்து ஃபோம் ஷீட்டில் மேக் பண்ணி வச்சுருக்காங்க அந்த டாலை. அந்த டாலே வந்து ஹெவி ரேட் சொல்கிறாங்கங்க. உங்களுக்கு யாருக்கெல்லாம் இப்படி வந்து ஃபீல் ஆகிருக்கு, இல்லை எந்த கோவிலில் வந்து நீங்கள் ரேட் அதிகமாக கொடுத்து வாங்கியிருக்கீங்கன்னு கண்டிப்பாக இந்த நேரத்தில் நீங்கள் பதிவு பண்ணிக்கோங்க. ஓகே டியர்ஸ், திரும்பவும் சொல்கிறேன், இது வரைக்கும் நீங்கள் லில்லி ஃப்ளவரை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ இன்ஸ்டன்ட் நோட்டிஃபிகேஷனாக வரும். ஓகே டியர்ஸ், இந்த ஜோடிகளுக்கு உங்களுடைய வாழ்த்துக்களும் உங்களுடைய ஆசீர்வாதங்களும் தெரிவிச்சுக்கோங்க. இந்த இந்த ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, கோவில்லேருந்து வெளில வர வழியில் இந்த வீடியோ எடுத்தது. ஃபஸ்ட்டு நாங்கள் போகிறப்ப அந்த ஷெட்டு இல்லை, இப்போ இப்போ இருக்குது. ரெண்டு பேரும் வந்து வந்துட்டு இருந்தாங்க. சரி, இந்த இந்த கிளிப்ஸ் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் இந்த இடத்துல வந்து பதிவு பண்ணிக்கோங்க. ஓகே டியர்ஸ், thank you. கோவிலோடைய மெயின் கோபுரம் இப்படி தான் இருக்கும். கோவில் வந்து போயிருப்பீங்க நிறைய பேர். சரி, பார்க்காதவங்களுக்கு இந்த வீடியோ வந்து சமர்ப்பணம். இன் நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுவோம். நெக்ஸ்ட் வீடியோ வந்தும் இந்த மாதிரி வீடியோஸ் தான் வரும். ஏன்னா பார்ட் டூ வீட்டில் எப்படி செலிப்ரேட் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு வரும். Thank you dears.